அப்போ இங்க பாத்தீங்கன்னா இதுதான் செல்ஃப் எவிடன்சிங் my existence. ஆம், நான் இருக்கின்றேன் என்ற அந்த உணர்வை நாம் பெறுகின்றோம். அப்ப இந்த உணர்விலிருந்து நாம் என்ன பார்க்கின்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த உணர்விலிருந்து நாம் அடுத்த நிலையில இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வந்து குழந்தைகளுக்கு நம்ம பாடமா எடுக்கும் பொழுது இதை பார்க்கலாம், நீங்க இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த சிந்தனையை நீங்க உங்க உள்ளத்திலேயே முதல்ல உணரணும். ஏன்னா இது வந்து தம்மை உணர்தல் என்ற நாம் வந்து மற்றவர்களுக்கு சொல்வதை விட முதல் நாம் இதை எப்படி உணர்கின்றோம் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு பங்கு. அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நீங்களாக வாழ்வதற்கு எண்ணற்ற அறியப்படாத நபர்களின் துணை தங்களுக்கு தேவையாகின்றது. இது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சட்டையை எடுத்துக்கொள்வோம். இந்த சட்டை என்னோடு, நான் இப்போ வந்து சட்டை அணிந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும் பொழுது, இந்த சட்டையை நான் அணிந்திருக்கின்றேன் அப்படின்ற ஒரு கருத்து என் உள்ளே வரும் பொழுது, இந்த சட்டையை நான் அதாவது நான் போட்டிருக்கின்றேன் இந்த சட்டை அப்படின்றது என்னுடைய உடைமை, தம்மை உடைமை அப்படின்ற அந்த கருத்துக்கு வரும். ஆனா இங்க என்ன பொருள் அப்படின்னா, அந்த சட்டைக்கு பின்னே என்னோடு நான் அறியப்படாத எத்தனையோ நபர்களின் துணை அங்கு இருக்கு. அந்த சட்டையோடு ஒட்டி கொண்டிருக்கு. அந்த சட்டையில் அந்த உள்ளே அது வந்து வெளிப்படாமல் அந்த உண்மையை அது வைத்திருக்கின்றது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா, to become who you aspire to be, you rely on the support of countless unknown individuals. ஒரு சின்ன சட்டைக்கு நாம் இப்ப என்ன பார்க்கிறோம் அப்படின்றத இங்க பார்ப்போம். முதல்ல ஒரு சட்டை உருவாவதற்கு ஒரு விதை, அதாவது பஞ்சின் விதை, அந்த விதையை நடுவு செய்து, அதை நடுவு செய்பவர் ஒருவராக இருந்திருப்பார். அதை நடுவு செய்து அதை வந்து விவசாயம் செய்து அதை அந்த மரம் வளர்ந்து, அந்த மரம் வளர்ந்து அது ஒரு பஞ்சு மரமாக வளர்ந்து அந்த பஞ்சுகளை எடுத்து இன்னொருவர் கொண்டு அதை கொண்டு போய் ஒரு ராட்டையில் போட்டு, ராட்டையில் வந்து அதை வந்து துணியாக நெய்து, அதன் பிறகு அதை தைத்து, அதை தைப்பவர் இன்னொருவராக இருந்திருப்பார். அதை தைத்த பின்பு அதை எடுத்து அதை வந்து கழுவி சுத்தம் செய்து அதனை எடுத்து ஒரு நூலில் அமைத்து, நூலோடு வந்து அது ஒரு துணியாக அமைத்து, அந்த துணியை வந்து அழகாக ஒரு சட்டை வடிவிற்கு கொண்டு வந்து அதனை ஏற்றுமதி செய்து, அதை வந்து ஒருவர் வந்து பொட்டலம் செய்து அந்த பொட்டலத்தை வந்து ஒரு கடைக்கு கொண்டு போய் ஒரு அங்காடியில் விற்று அந்த அங்காடியிலிருந்து நாம் பெறுவது. இப்ப இங்க இந்த பார்க்கும் பொழுது இதுல எத்தனை நான் பார்க்கப்படாத, என் கண் முன்னுக்கு தெரியாத, என் கண் முன்னிற்கு வராத எத்தனையோ துணை வந்து அங்க இருக்கு. அப்ப நான் ஒரு சட்டையை அணிந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது, இப்ப நான் வந்து என்ன நினைக்கிறேன், இதெல்லாம் நான் என்னால் தான் நடக்குது அப்படின்னு எப்பொழுதும் என்னுடைய எண்ணங்கள்ல இருக்கும் பொழுது, ஆனா நான் ஒன்றை மட்டும் மறந்துடுவேன்.
இந்த ஒரு சட்டை அணிவதற்கே இந்த சட்டைக்கு பின்னே எனக்கு எத்தனையோ நபர்கள் இந்த சட்டையை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அந்த ஒவ்வொரு ஒரு நபர்களினுடைய துணையால் நான் இந்த சட்டையை இன்று என்னோடு அது என் உடலில் நான் அணிவதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் அப்படின்ற அந்த கருத்து வந்து நம் எண்ணத்துல என்னைக்குமே உதிக்காது. அப்ப இதுல என்ன நம்ம மறந்துடுறோம் அப்படின்னா, இங்கே பின்னே இருக்கக்கூடிய நமக்கு துணையாக இருக்கக்கூடிய நபர்களினுடைய அந்த பெரும் துணை, அந்த உதவி, அது வந்து நம்ம கண்களுக்கு தென்படாது. இதுதான் வந்து மெய்கண்டார் ரொம்ப அழகாக என்ன பண்றாரு அப்படின்னா, ஐயா நீங்க வந்து ஒரு உண்மையை புரிந்து கொள்ளவில்லை, தம்மை உணர்ந்து அப்படின்னா நான் உணர்ந்துட்டேன்ப்பா அப்படின்னு எல்லாரும் அப்படியே கண்ணை மூடிட்டு ஏதோ எனக்கு உணர்வு வந்துருச்சு, நான் என்னை தெளிந்து விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அது அப்படி அல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, தம்மை அப்படின்னா என்னை சுற்றி உள்ள பெரும் உண்மைகள், என்னை சுத்தி நிறைய உண்மைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த என்னை சுற்றி எனது உறவினர்கள் இருக்கின்றார்கள், பல உயிர்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், இப்படி எத்தனையோ. அது மட்டுமல்லாமல் இந்த பல உயிர்கள் பல்வேறு நிலைகள்ல என்னோடு தொடர்புக்கு வருகின்றது.